அல்லது நீக்கி நல்லது கூட்டும் அன்பின் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்குரல் நேரம். நம் குரல் தமிழ்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழி காஞ்சி. Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் ஐந்து, அல்ல பத்து. Chapter five, ten that are not or not to be. அறத்து ஆற்றின் ஈயாதது ஈகை அன்று. முதுமொழி நாற்பத்து எட்டு. அறத்து ஆற்றின் ஈயாதது ஈகை அன்று. அறவழியில் நின்று ஏழைகளுக்கு தர்மம் செய்யாதது உண்மையான ஈகை ஆகாது என்பது இம்முதுமொழியின் கருத்து. It is not a charity in real if people fail to help the poor with generosity.